ரங்கோ ரங்கோலி ரங்கோலி போடுறதுக்கு நல்லா ட்ரெஸ்ஸு போடணுமே, அதுக்கு தான் நான் மீண்டும் திருப்பி வந்திருக்கேன் Kesaria Textile Company இருந்து. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தாலும் வந்து குர்த்தி செக்ஷனில் தான் நான் வந்திருக்கேன். குர்த்தி செக்ஷனில் உங்களுக்கு நிறைய கான்செப்ட் இருக்கும். அந்த மாதிரி எங்களுக்கு நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. புது கலெக்ஷன் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் உங்களை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து குர்த்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இருந்தால் ஸ்டார்டிங் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயிலிருந்து எங்ககிட்ட ஒரு கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இருக்கிற குர்த்தி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் சிங்கிள் பீஸ் வரும், டோப்பு மட்டும், இன்னொன்று top bottom pant and top, இன்னொன்று த்ரீ பீஸ். த்ரீ பீஸுக்கு எதுக்கு சொல்லுவேன்? டோப்பு பாட்டம் துப்பட்டா, இது மூணு வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷனில் இப்போ குர்த்தி மட்டும் உங்களை நான் காமிக்கிறேன். ஸ்டார்டிங் டோப்பு மட்டும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் இருக்கிற கலெக்ஷன். கஸ்டமர் நிறைய கேட்குறாங்க நைன்டி நைனில் என்ன ப்ராடக்ட் கிடைக்கும்னு. இதுதான் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயோட ப்ராடக்ட்டு. இதில் பார்த்தால பிரிண்டட் குர்த்தி தான் வருவேன். பிரிண்டட் குர்த்தியில் உங்களுக்கு சைஸு என்ன வேணும் அது இங்கே விஷயம் இல்லை. கலர் உங்களுக்கு என்ன வேணும், டிசைன் உங்களுக்கு என்ன வேணும், இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சைஸு உங்களுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குதோ அந்த சைஸ் எல்லாமே கிடைச்சிடும். எல்லிலிருந்து triple X L, four X L, five X L வரைக்கும் இருக்கிற சைஸ் இருக்குது. ஸோ சைஸ் உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே கிடைச்சிடும். புது கலெக்ஷனில் வந்து நிறைய இந்த மாதிரி பிளெயின் குர்த்தியில் டிசைன் ஒர்க்கு ஒர்க்கு வச்ச neck colour, neck print, neck neck work இருக்கிற இந்த மாதிரி கலெக்ஷன் வரும். இது ஒரு கான்செப்ட். அதில் கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி பிரிண்டட் வரும். இன்னொன்று சேம் கான்செப்டில் துணி பெட்டர் பெட்டர் குவாலிட்டி ஒர்க்கு பாருங்க. We work, we neck வரும். வி நெக்கில் பிளெயின் டாப்பில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளவர் வரும். இதெல்லாமே ஹேண்டு ஒர்க்கு தான், இது ஒன்றும் மெஷின் இல்லை, எல்லாமே ஹேண்டு ஒர்க்கு தான். இதெல்லாம் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், எல்லாமே ஹேண்டு ஒர்க்கு தான். ஸோ ஒர்க்கு பண்ணுறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே கேசரியோட own manufacturing brand, own manufacturing ஃபேக்டரியில் இருந்து தான் நம்ம இதெல்லாமே பண்ணுறோம். இதுவும் பாருங்கள், இது ஒரு புதிய கான்செப்ட். இதுலேயும் இன்னொரு விஷயம், இதில் உள்ள துணி வரும், லைனிங்கு வர்ற இதுதான். இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு ப்ளூ கலரில் லைனிங் வரும். இது எல்லாமே ஹேண்டு பிரிண்ட்டு தான் வருவேன், ஸ்டிச்சு ஸ்டிச்சிங் தான் வருவேன். யூ நெக்கில் இந்த மாதிரி கான்செப்ட் வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல்லு சிக்கன்காரி ஒர்க்கு மாதிரி சீக்வன்ஸ் இருக்குது, ஒயிட் கலரில் சீக்வன்ஸ் இருக்குது. அண்டு we நெக்கில் இந்த மாதிரி ஹேண்டு ஒர்க்கு வரும். அதில் ஸ்டோன்ஸ் இருக்குது, கோல்டன் செயின் இருக்குது, இந்த மாதிரி ஒர்க் இருக்குது. இதற்கு கீழே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சிக்கன் இதில் தான் ஒர்க்கு வரும். சைடு இந்த மாதிரி கட்டிங் வரும். அதுக்குள்ள இதில் வந்து ஃபுல்லாக இப்படி இதில் பேக்கும் நீங்கள் பார்த்தாலே தெரியும், பேக்கும் இந்த மாதிரி ஃபுல்லு பிரிண்ட்டு தான் வருவேன். இதில் ஃப்ளவர் பிரிண்ட்டு தான் வருவேன். நெக்ஸ்ட்டு அதே சேம் கான்செப்டில் வந்து Black, fully black V neck மாதிரி தெரியுது. ஆனால் இது we neck இல்லை, வி நெக்கில் ஒர்க்கு மட்டும்தான் இருக்குது. You neck தான் வருவேன். பிளெயின் பிளாக் இல்லை, இந்த மாதிரி ஸ்டிச்சிங்கு வந்து ஹேண்ட் இப்படி அண்டு இந்த கீழே இந்த மாதிரி சேம் இதுவும் சைடு கட்டு தான் வருவேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரிகிற ஒரு ப்ராடக்ட்டு தான் ஆலியா குர்த்தி. ஆலியா குர்த்தியில் நீங்கள் பார்த்தாலே இந்த மாதிரி இருக்கிற கான்செப்ட் தான் வருது. இதில் என்ன சொல்கிறது, ஒர்க்கு ஒர்க் இருக்குது, இந்த மாதிரி ஸ்டிச்சிங் தான் இருக்குது, இந்த மாதிரி கட்டிங் வரும். ஆலியா குர்த்தியில் பார்க்குற மாதிரி சேம் டு சேம் ஒர்க்கு தான் வருது. மீதி இருக்கிறது ஃபுல்லு ஆலியா அம்பர்லா தான். பேக்கில் ஃபுல்லு இந்த மாதிரி க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு காட்டன் கான்செப்டில் ஒரு புது ப்ராடக்ட் இருக்குது. Same to same fully hand work தான். பாருங்கள், காதி காட்டன் மாதிரி இருக்குது. சேம் டு சேம் பட்டன் இருக்குது, ஹேண்ட் பிரிண்ட் இருக்குது, எல்லாமே ஸ்டிச்சிங்கு தான், சைடு கட்டிங்கு. அண்டு இன்னொரு அனதர் ப்ராடக்ட் வந்து சேம் டு சேம் இதுக்கு முன்னால் காமிச்ச அதே ப்ராடக்ட்டு தான், ஆனால் அதில் ஒர்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருது. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தால டிஜிட்டல் பிரிண்டில் ஒரு புது கலெக்ஷன், ஃபுல்லி டிஜிட்டல் பிரிண்ட்டு தான் வருவேன். இந்த மாதிரி ப்ளூ கலர், நேவி ப்ளூவில் ஃப்ளவர் ஒர்க்கு தான் வருது. ஃப்ளவர் ஒர்க் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு, டிஜிட்டல் ஒர்க்கு தான் வருது. இன்னொன்று டெனிம் ஜீன்ஸில், ஜீன்ஸு போடுறவங்க அவருக்கு இது பிடிக்கும். டெனிம் ஜீன்ஸில் இந்த மாதிரி நெக்கில் இந்த மாதிரி ஃபுல்லு ஒர்க்கு வரும். இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன் மட்டும்தான் காமிச்சிருக்கு. இதில் எல்லாமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸு கிடச்சிடும்.
உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் காமிக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு, டிஸ்பிளேயில் காமிக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யார் யார் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுற பார்க்குறவங்க, யார் யார் ஒரு ஜெனுவின் மேனுஃபேக்சரை சர்ச் பண்ணுறவங்க, அவருக்கு இந்த நம் இந்த வாட்ஸ்அப் வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். திருப்பி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।